ஹாய் வீவர்ஸ், சௌந்தரபாண்டியனின் திட்டம் வைஜெயந்தியுடன் கூட்டு வரக்கூடிய எபிசோடு எப்படி இருக்கும் தெரியுமா? சண்முகத்தை பழிவாங்க சௌந்தரபாண்டியன் போடும் திட்டம். அது மட்டும் இல்லாமல் வீராவை பழிவாங்க வைஜெயந்தியின் திட்டமும் நடைமுறைப்படுத்தப்படுகிறது. வெளியாகியிருக்கும் செம்மையான அப்டேட் தாங்க. அதாவது ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அம்மாவோட திதியெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் வந்து சௌந்தரபாண்டியன் தான் வந்து அவங்க அம்மாவை வந்து கொன்றிருப்பார். அதாவது சூடாமணியை கொன்னது யாருன்னு பார்க்கும்போது சௌந்தரபாண்டியன் தான். அந்த உண்மை வந்து யாருக்குமே தெரிய வரல. ஏன்னா வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து அவங்க அம்மா வந்து வந்திருப்பாங்க. அப்போதைக்கு அந்த சண்முகத்தோட அம்மா வந்ததுக்கப்புறம் வந்து சண்முகம் வந்து அப்பா இத்தனை நாளாக வந்து நான் சுமந்த சுமையெல்லாம் இறக்கி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது வந்து அவங்க அம்மா வந்து திடீர்னு வந்து இறந்துருவாங்க. அதுக்கு யாரு காரணம்னு பார்க்கும்போது வந்து சௌந்தரபாண்டியன் தான் காரணமாக இருக்கும். ஆனால் அந்த உண்மை வந்து இப்போ வரையும் வந்து வெளியில் தெரிய வராது. ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து அந்த உண்மை வந்து கண்டிப்பாக வந்து வெளியே தெரிய வந்துடும். அதுக்கப்புறம் வந்து அந்த சௌந்தரபாண்டியன் வந்து ஜெயிலுக்கு போகிற சூழல்லாம் ஏற்பட போகுது. அது மட்டும் இல்லாமல் பரணியை வந்து அவர் வந்து ஜெயிலில் பிடிச்சி போட வேண்டிய சூழல் ஏற்பட போகுது. இத்தனை நாளாக வந்து இந்த குடும்பம் கஷ்டப்படுறதுக்கு நீ மட்டும்தான் காரணம்னு சொல்ல போகிறாங்க. அதுக்கடையில் வந்து இசக்கியோட வந்து இசக்கி கன்சீவாக இருக்கிறது வந்து கண்டிப்பாக இந்த கருவை கலைச்சி ஆகணும். அதுக்காக தான் வந்து பாக்கியத்துக்கு வந்து இந்த உடம்பு சரியாமல் போகிறத வந்து காரணமாக வச்சு, அதாவது இது சௌந்தரபாண்டியனுக்கு தெரியாது. ஆனால் வந்து பாக்கியத்தை தூண்டி விட்டு வந்து இந்த கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஆனால் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பாக்கியத்துக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி முத்துப்பாண்டி சொல்லி வந்து ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணி இசக்கியை வந்து அண்ணனை விட்டு பிரிஞ்சு வந்துடுவாங்க ஒரு பக்கம். ஆனால் இன்னும் வரக்கூடிய எபிசோடில் வந்து பாக்கியத்துக்கு வந்து உடல்நிலை வந்து ரொம்பவே பாதிக்கப்பட போகுது. அதுக்கப்புறம் வந்து பரணி என்ன செய்ய போகிறாங்க, நான் போய் அம்மாவை பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு பரணியும் போக போகிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பரணியும் சண்முகத்தையும் வந்து பிரிக்கிறதுக்கு வந்து எல்லா திட்டமும் வந்து சவுந்தரபாண்டி வந்து போட போகிறாங்க. அது யார் கூட சேர்ந்தனா இசக்கி வந்து பக்கம் வந்து இங்கே தான் இருக்க போகிறாங்க. வைஜெயந்தியோட சேர்ந்து வந்து திட்டத்தெல்லாம் ஆரம்பிக்க போகிறாரு சவுந்தரபாண்டி. இதை வந்து பரணி வந்து கண்டுகொள்ளாமல் வந்து அவன் மேலே வந்து காதலாக தான் இருப்பாங்க சண்முகத்து மேலே. ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்க்கும்போது வந்து வீராவுக்கு வந்து கௌதமே வீராவையும் ரொம்ப நெருங்கி பழக வச்சு வந்து வீரா வந்து கௌதம நல்லவே நம்பி வந்து ஒரு கட்டத்தில் கல்யாணம் பண்ணிக்க போகிற சூழ்நிலை வந்து ஏற்பட போது சண்முகம் வந்து எவ்வளவு தான் சொல்லுவாங்க, அவன் வேண்டாம் வீரா அப்படின்னு பரணியும் சொல்லுவாங்க. ஆனால் வந்து பரணி சொல்லியும் வந்து வீரா கேட்க போகிறது கிடையாது. ஆனால் சண்முகம் வந்து தங்கச்சியோட விருப்பத்தைப்படி வந்து கௌதம வந்து கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாங்க இன்னும் வரக்கூடிய எபிசோடில். மட்டும் இல்லாமல் இது வைஜெயந்திக்கு வந்து சாதகமாக அமைய போது செம்மவே வீராவை வந்து இதுக்கப்புறம் அடிமையை நடத்த போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சவுந்தரபாண்டியனுக்கு வந்து பலதரப்பட்ட அடியெல்லாம் விழுக போகுது. ஏன்னா இசக்கியோட கர்ப்பம் வந்து களையிறதுக்காக சவுந்தரபாண்டி எல்லா முயற்சியும் எடுக்க போகிறாரு. இது வந்து சண்முகத்துக்கு தெரிய வரப்போ வந்து சண்முகம் வந்து ரொம்பவே வந்து வெளுத்து வாங்க போகிறாரு சவுந்தரபாண்டியனை. இது மட்டும் இல்லாமல் அங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரத்னாவோட பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. ரத்னாவோட பிரச்சனையை வந்து எப்படி சமாளிக்கணும்னு தெரியாமல் வந்து புலம்பிகிட்டு இருப்பாங்க சவுந்தரபாண்டி. சவுந்தரபாண்டி வந்து ரொம்பவே ஆட்டம் போட்டுட்டு இருப்பாரு. ஆனால் பரணியும் சண்முகமும் வந்து இது எப்படி இந்த பிரச்சனை தீர்க்கன்னு தெரியாமல் வந்து புலம்பிகிட்டு இருக்க போகிறாங்க. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.